யாழ்ப்பாணம் அளவெட்டியில் பிறந்த ஒரு ஈழத்து இளைஞனின் ஓவியம் ஒன்று பாரிஸ் நகரில் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. வாசுகன் என்னும் ஒரு துடிப்பான இளைஞனின் ஓவிய கண்காட்சி பாரிஸ் நகரில் நடந்து கொண்டிருக்கிறது. பல பேருடைய ஓவிய கண்காட்சியினூடே அவருடைய ஓவியமும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. 20ஆம் திகதி செப்டம்பர் மாதம் இரவு 7 மணிக்கு அவருடைய ஓவியத்தை பற்றிய விளக்கமும் அவரை பற்றிய அறிமுகமும் நடக்க இருக்கிறது. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அளவெட்டி என்னும் ஊரில் பிறந்து மகாஜன கல்லூரியில் கல்வி பயின்று போர் காரணமாக கொழும்பு சென்று இந்து கல்லூரியிலும் கிரேக்க நாடான சைப்ரஸில் கொடேல் முகாமைத்துவ உயர்கல்வியை முடித்திருக்கிறார் வாசுகன். சைப்ரஸ் தீவில் அறியப்பட்ட வேல்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஓவியர் கிளின் ஹியூஸ் அவர்களின் கலைக்கூடத்தில் ஓவிய பயிற்சியையும் முடித்துள்ளார். 2001ஆம் ஆண்டு பிரான்சுக்கு வருகை தந்த இவர் 2009இல் வில்தனூஸ் பல்கலைக்கழகத்தில் ஓவிய பயிற்சியை 3 ஆண்டுகளாக மேற்கொண்டதோடு 2015இல் பாரிஸில் சுடுமண் பீங்கான் பட்டறையில் 2 ஆண்டுகளும் அனுபவம் பெற்றிருக்கிறார்.
Because of civil war, because of study and because of refugee. I love collage. So because I collect things from traveling or book or newspaper or things are like around me and like recycle, using some nets.
இவ்வாறான சிறந்த பயிற்சிகளை தொடர்ந்து தனது ஓவிய கண்காட்சிகளை பாரிஸ் மற்றும் வேறு நாடுகளில் நடத்தி வரும் வாசுகன் அவர்களின் கண்காட்சி இன்று பாரிஸ் நகரை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இவருடைய ஓவிய கலைப்படைப்பில் சிறந்த விடயம் என்னவென்று பார்த்தால் இயற்கை பொருட்களை கொண்டே அதிகமான ஓவியங்களை வரைந்ததோடு இயற்கை வர்ணங்களை கொண்டு ஓவியங்களுக்கு வர்ணம் தீட்டுகிறார். தனது சிலைகளுக்கும் வர்ணம் தீட்டுகிறார். இவர் ஓவியம் மட்டுமல்லாது ஒரு சிற்பக் கலைஞரும் கூட. கோப்பித்தூள், இஞ்சித்தூள், மரத்துண்டுகள், தாவர தும்புகள், முட்டைக்கோது, வைக்கோல் போன்ற இயற்கை பொருட்களை கொண்டே இவர் தன்னுடைய ஓவியத்தையும் சிலைகளையும் செய்து வருகிறார். மிகவும் இயற்கை விரும்பியான வாசுகன் அவர்களின் ஓவியங்களிலும் சிற்பங்களிலும் பஞ்சபூதங்கள் சார்ந்த விடயங்களும் நெல் வயல், விவசாயம், விவசாயி போன்றவர்களுக்கான ஓவியங்களும் இவர் வரைவதில் மிகவும் ஆர்வம் கொண்டிருக்கிறார். தன்னுடைய முதல் கண்காட்சியை 1997ஆம் ஆண்டு சைப்ரஸ் என்னும் நாட்டில் குழுமமாக, அதாவது வேறு ஓவியர்களுடன் சேர்ந்து கண்காட்சிப்படுத்தியதோடு 2004ஆம் ஆண்டு தனித்துவமாகவே தன்னுடைய ஓவியங்களை கண்காட்சிப்படுத்தியிருக்கிறார். இவருடைய ஓவியங்களிலும் சிற்பங்களும் அதிகமான தாக்கங்களை கொண்டது இயற்கை, அகதி வாழ்வு, இடப்பெயர்வு, துல்லியம், மனித நாகரிகம். பிறருடைய ஓவியங்களிலும் சிற்பங்களிலும் கூட அவற்றைத்தான் தான் உற்று நோக்குவதாகவும் எடுத்துரைக்கும் வாசுகனின் the village man என்னும் ஓவிய கண்காட்சி பாரிஸ் நகரில் அமைந்திருக்கிறது.
இயற்கை பொருட்களை மட்டும் கொண்டே, அதாவது கரி, சிப்பி, பழைய காகிதங்கள் போன்றவற்றை கொண்டே இந்த ஓவியத்தை அமைத்திருப்பதாக கூறும் வாசுகனின் ஓவியத்தை நாமும் சென்று பார்க்க வேண்டும் அல்லவா? 20ஆம் திகதி இரவு 7 மணிக்கு அவருடைய ஓவிய கண்காட்சி 17 ரூ மெஸ்லே என்னும் வீதியில் பாரிஸ் 3இல் அமைந்திருக்கிறது. இந்த கண்காட்சியை பார்க்க விரும்புவோர் மெட்ரோ ரிபப்ளிக் என்னும் இடத்தில் இறங்கி கண்காட்சி சாலைக்கு சென்று அவருடைய ஓவியத்தையும் பிறருடைய ஓவியங்களையும் பார்த்து மகிழ்வதோடு வாசுகன் என்னும் எமது ஈழத்து இளைஞனை ஊக்குவிக்கும் வண்ணமாக உங்களுடைய வருகை அமையும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.